வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சிறுதானியங்களில் ஒன்றான குயுனோவா வச்சு ஒரு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது என்னங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்துருங்க. அப்புறம் இது வந்து பெரியவங்கள்லேருந்து சிறியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு இதை நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து நல்லா தாராளமாகவே விடலாம். அதுக்கப்புறம் சுக்கு, கொஞ்சமாக பூடு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 4-5 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா குக்கரில் 2-3 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் அது கொஞ்சம் கெட்டியாகிற வரை நம்ம கொதிக்க வச்சு அதை எடுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் அடுப்பில் வச்சு கொஞ்சம் கெட்டியாகிற வரை நம்ம அந்த கமஞ்சோறு பண்ணுற மாதிரி இதை வற்ற வச்சு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதிகமான சத்துக்கள் இதில் இருக்குது. இதுக்கு நான் வந்து மல்லி துவையல் அரைச்சிருக்கேன், பச்சை மல்லி துவையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.